Hello friends, welcome to Jenny Cooks. Friends, எள்ளு மிட்டாய் ஒரு பர்ஃபெக்டான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எள்ளு பர்ஃபின்னு சொல்லுவாங்க, எள்ளு மிட்டாயின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த கரெக்டான பதம், ரொம்ப ரொம்ப ஈஸி. வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சத்தான இந்த எள்ளு மிட்டாய் பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. அதிக அளவு சத்துள்ள இந்த எள்ளு பர்ஃபி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொல்கிற அந்த மெத்தட் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். எள்ளு பர்ஃபி செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில், ஒரு பிளேட்டில், எந்த பிளேட்டில் மிட்டாய் செய்வோமோ அதில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ இந்த மாதிரி தடவி வச்சுக்கோங்க. அதுதான் முக்கியம். இப்போ வந்து கருப்பு எள் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளை பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளை காட்டிலும் கொஞ்சம் சத்து அதிகம்னு சொல்லுவாங்க. மெஷரிங் கப் பார்த்திங்கன்னா அளவு பாத்திரம், உங்கள் வீட்டில் இருக்கிறது ஏதோ ஒரு டம்ளரு, கப்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்திருக்கிறேன். இதில் 1.5 கப் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எள் க்ளீனாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தூசு மண் எதாவது இருந்ததுன்னா நல்லா அலசிட்டு அரிச்சு எடுத்துகிட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா உலர்த்திக்கோங்க. அப்புறமா தான் எள்ளு மிட்டாய் செய்யணும். இல்லைன்னா சாப்பிடும்போது கல் மண் ஏதாவது இருக்கும். சுத்தமாக இருந்ததுன்னா பரவாயில்ல. இப்போது 1.5 கப் எள் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மிதமான அனல் வச்சுட்டு மெதுவாக இப்படி வறுத்துக்கிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு வறுபட்டுருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, லைட்டாக புகை வரும். எள்ளு வந்து சவுண்டு நல்லா படபடன்னு போடும். அப்போ வந்து படபடன்னு வெடிக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைட்டாக புகை வர மாதிரி இருக்கா? இப்போ வந்து எள்ளு வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ வறுத்த வேர்க்கடலை அரை கப் எடுத்திருக்கேன். அதே நான் அளவு கப்பில் எள்ளு அளந்த கப்லேயே எடுத்திருக்கேன். தோல் நீக்கிட்டு இது 1 2 உடச்சிக்கோங்க. மத்து இருந்ததுன்னா லைட்டாக இந்த மாதிரி நசுக்கி விட்டிங்கன்னா 1 2 உடச்சிரும். இப்போ இந்த சூடான இருக்கிற எள்ளுலேயே போட்டு லைட்டாக இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே அது வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் லைட்டாக சூடானா போதும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். இது கூட பொட்டுக்கடலை ஒரு அரை கப் இல்லைனா 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை, எள்ளு, பொட்டுக்கடலை இதில் மூணும் சேர்த்து சாப்பிடும்போது சத்தும் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். 1/4 பங்கு அளவுக்கு மட்டும் நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாகு காய்ச்சிக்கலாம். பாகு காய்ச்சறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். நான் அந்த பதம் வந்து பக்குவமாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். நம்ம எள்ளு அளந்த கப்புலேயே 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்து நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. அல்லது நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த வெல்லத்தில் வந்து மண் எதுவும் இல்லை. அதனால் உங்கள் வெல்லத்தில் மண் இருந்ததுன்னா லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே வடிகட்டி அதுக்கப்புறம் பாகு காய்ச்சிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நுர வரட்டும். மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. முடிஞ்சால் லோ ஃப்ளேமில் மட்டுமே வச்சுக்கலாம். ஏன்னா சுண்டி போயிடும், பாகு வந்து கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த பாகு பதம் எப்போ பார்க்கணுன்னா இந்த மாதிரி நல்லா நுர நிறைய அப்படியே கொஞ்சம் வரும். அந்த சமயத்தில் தண்ணியில் எடுத்து ஒரு ட்ராப் விட்டு பாருங்கள். அந்த பாகு பதம் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து ஊற்றும்போது கொஞ்சம் நார்மலாக இருக்கிறத விட கெட்டியான பதமாக இருக்கும், அதாவது வெயிட்டாக இருக்கும். அப்போ விட்டு பார்க்கும்போது இதுவும் ஜவு பதத்துக்கு தான் வருது. நம்ம தண்ணியில் விட்டு பார்க்கும்போது அப்படியே படக்குன்னு எடுத்து உடையணும், அந்த மாதிரி இருக்கணும். ஒரு சவுண்டு வரணும் படக்குன்னு. இது பாருங்கள், கரெக்டான பதம். இது தண்ணியில் விட்டோன்னவே அப்படியே கெட்டியாயிடுச்சு, ஒரு மிட்டாய் மாதிரி. அவ்வளோதான். இது இப்போ வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான பதம். தண்ணியில் விட்டோடனே அந்த பாகு வந்து எடுத்தோடனே உடைக்கும் போது சவுண்டு வரணும். இப்போ ஏலக்காய் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு 4-5 ஏலக்காவை இடித்து நான் சேர்த்துருக்குறேன். இப்போ வறுத்து வச்சுருக்கிற எள்ளு, பொட்டுக்கடலை, அந்த வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பு ஆன்லேயே தான் இருக்கணும். லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. அந்த பாகு வந்து எள்ளு எல்லா பக்கமும் நல்லா கவர் ஆகணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா கெட்டி ஆயிரும். அதனால் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே சின்ன அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேம் வச்சுட்டு சும்மா இந்த எள்ளை கொட்டினதுக்கப்புறமா 1 நிமிஷம் 2 நிமிஷம் அளவுக்கு நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தா போதும், அவ்வளோதான். இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு. அந்த பாகு எல்லா பக்கமும் நல்லா பட்டுருச்சு. இப்போ அப்படியே எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் தடவி வச்சுருந்த பிளேட்டில் கொட்டிக்கோங்க. எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஏன்னா அந்த எள்ளு மிட்டாய் ஒட்டாமல் வரும், அதுக்காக. இப்போ அந்த பொட்டேட்டோ மேஷர் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சுட்டு லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்திங்கன்னா அப்படியே நமக்கு அழகாக நமக்கு அழுந்தி வந்துடும். மெலிசாக வேணும்னா நல்லா இன்னும் கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக வேணும்னா ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். நம்ம வீட்டில் செய்கிறதுனால நான் வந்து சும்மா சிம்பிளாக அந்த மாதிரி இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் லைட்டாக கொஞ்சம் ஆறும். அப்போவே வந்து லைட்டாக இந்த மாதிரி கீறல் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக இது கட் பண்ண வேண்டாம். கீறல் போட்டு அப்படியே விட்டு கடைசியாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியோ ஏதோ ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கும்போதே இந்த மாதிரி கட் பண்ணாதான், இல்லாட்டினா கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. நம்ம கட் பண்ண பீஸ் பாருங்கள், அப்படியே இப்படி உடைச்சோம்னா அழகாக சூப்பராக வரும். எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உடச்சும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, அதுக்குள்ளேயே நல்லா சூப்பரான கிறிஸ்பியாக செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த எள்ளு மிட்டாய் நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இனிப்பு வந்து இது கரெக்டான அளவில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணுன்னா கூட ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. இந்த பர்ஃபெக்டான எள்ளு மிட்டாய் நீங்கள் செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்க நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய வகையான சத்து இதில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்லா கெட்டியாக வந்திருக்குன்ட்டு. இதை வந்து அப்படியே ஒரு டப்பாவில் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் இதே கிறிஸ்பியாக இருக்கும். Thank you.